புதைந்ததே எங்கள் கேப்டன் ஐயா புகழ் மறையாதே. மண்ணுக்குள்ளே புதைந்ததே எங்கள் கேப்டன் ஐயா புகழ் மறையாதே. இளவாழ தண்டு முள்ளானதே, இளவாழ தண்டு முள்ளானதே, கைகள் தீண்டா விரலானதே, அழுதாலும் தொழுதாலும் முடியாது கிடையாது. மண்ணுக்குள்ளே புதைந்ததே கேப்டன் ஐயா புகழ் மறையாதே. பாய் போட்டு வச்சிருக்கு நீ இல்லாம, படையில் போட்டுமே நீ இல்லாம, பாழும் பாழாகுதே. என் மேலே குத்தமில்லவா கேப்டன் ஐயா உறங்க நாளானதே. ஒன்று சொன்ன வார்த்தை மெய்யில்லை பெண்ணே, இன்று சொல்ல வார்த்தை மெய்யில்லை கண்ணே. வாய் விட்டு அழுதால் தீராது, விழி விட்டு கொடுத்தால் கண்ணீரும் தீராது, விரல் எல்லாம் வெறுத்தாலும் உன்னகமும் பாழாது. உன்னுக்குள்ளே புதைந்ததே எங்கள் கேப்டன் ஐயா புகழ் மறையாதே. பொம்பளைங்க கண்ணீர் விட்டா ஊர் தாங்காது, பூமி இரண்டாகுமே. ஆம்பளைங்க கண்ணீர் விட்டா யாரும் கேட்காது, பாழானதே. உன்னை வாழ்வாடி ஏங்குகின்றோமே, வருவாயோ எங்கள் கேப்டன் ஐயா. உன்னை மறந்து நாங்கள் எப்படி இருப்போம்? உன் நினைவு இங்கு மறக்க முடியாது. உன்னை போன்று அன்பான மனிதரை காண்போம். மண்ணுக்குள்ளே புதைந்ததே எங்கள் கேப்டன் ஐயா புகழ் மறையாதே, மண்ணுக்குள்ளே புதைந்தாயே கேப்டன் ஐயா உன் புகழ் மறையாதே.
இன்னும் இந்த அற்புதமான இனிய வேளையிலே பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நாடக கலா ரசிகர்களுக்கும் வெளியூர் கலை உலகளுக்கும் உள்ளூர் கலை சொந்தங்களுக்கும் எங்களது கலை மன்றத்தின் சார்பாக கலை குடும்பத்தின் சார்பாக பணிவான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இது என்ன தேரா அல்லது திருவிழாவா, எதற்காக இந்த ஆயக்கலைகள் 64 அதில் ஒன்றாக திகழக்கூடிய நாடக கலை, இப்படிப்பட்ட நாடகக்கலை ஏன் ஏற்பாடு செய்ய வேண்டும்? தோன்றின் புகழோடு தோன்றுக அக்திலார் தோன்றலின் தோன்றாமன் அன்று என்ற வல்லுன் வாக்கிற்கிணங்க இன்னும் பேரும் புகழும் ஒரு மனிதனாக பிறந்தால் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், இல்லை என்று ஒருவருக்கு வாரி வாரி கொடுக்க வேண்டும், அன்னமிட வேண்டும் என்று ஒரு மனிதனாக பிறந்தால் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று வாழ்ந்து நம்மையெல்லாம் விட்டு பிரிந்தாலும் மக்களுடைய மனதில் நீங்கா இடம் பிடித்த பேர் மதிப்புரைக்குரிய இன்னும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவரும் மற்றும் சிறந்த நடிகரும், அது மட்டும் இல்லாமல் நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்த இன்னும் நடிகர் சங்கத்தில் இன்னும் எத்தனையோ நடிகர்களை இன்னும் மேன்மேலும் வளரச் செய்த பேர் மதிப்புரைக்குரிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவராக விளங்கக்கூடிய பேர் மதிப்புரைக்குரிய கேப்டன் விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் ஐயாவுடைய ஆத்ம ஜோதியாகப்பட்டது சாலோப சாமீப சாரூப சாட்சியம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி, சிவலோகம் என்று சொல்லக்கூடிய சிவனுடைய திருப்பாதத்தையும் வைகுந்தம் என்று சொல்லக்கூடிய பகவானுடைய திருவடியை அடைய வேண்டும் என்று மனதில் எண்ணி எங்கள் அன்போடு அழைத்து அறுசுவை உணவு கொடுத்த அனைத்து அனைத்து தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, இன்னும் ஏன்னா எத்தனையோ கிராமத்தில் நாங்கள் இது வரைக்கும் நாடகம் நடத்திருக்கோம், தேர் திருவிழா நடக்கும், இறந்தவங்க அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க இறந்தாங்கன்னா அது வைப்பாங்க நாடகம். ஆனால் முதல் முதலாக ஏன்னா அவர் வந்து பார்த்தா ஒரு நடிகராக இருந்தாலும் கட்சி தலைவராக இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு ஒரு நாடகம், எங்கேயோ பிறந்தவங்களுக்கு எங்கேயோ வளர்ந்தவங்களுக்கு ஒரு சிறப்பான முறையில அவருடைய, ஏன்னா எந்த அளவுக்கு அவங்களுடைய தீவிர தொண்டர்கள் இருப்பாங்க பாருங்க.
ஏன்னா அவரு ஒரு கட்சி இன்னைக்கு இவ்வளவு ஜனம் சேர்ந்திருக்குன்னா கட்சியின் காரணம் ஒரு பக்கம், அது விடுங்க. அதை விட அவருடைய பழகியதான். அவர் நடிப்பில் கூட எளிமையா, அவர் வாழ்க்கையில ரொம்ப எளிமையா வந்தார். ரொம்ப பந்தா காமிக்க மாட்டாரு. ஒரு எளிமையான ஒரு அன்போடு வாழ்ந்தனால்தான் இன்னைக்கு அந்த எளிமையான நடிப்பு பார்த்து பார்த்தா மனசை மதில எல்லோ இன்னைக்கு ஏழை அவர் என்ன பெரிய சொல்லுவாங்க ஒரு பழமொழி, செத்தால் தான் தெரியும் செட்டியாருடைய வாழ்வுன்னு. அது போல அவர் செத்த பிறகுதான் அவருடைய புகழெல்லாம் வெளியே வருது. இவ்வளவு நாளும் நம்மளுக்கு தெரியாம போச்சு. எத்தனையோ பேருக்கு அன்னதானம், எவ்வளவு எளியோருக்கு எத்தனையோ நிறைய செய்திருக்காரு. ஒரு 27 கோடி என்ன சொன்னாங்க, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அவங்க கிராமத்துல அவங்களுடைய நிலத்தை வீடு கட்டுறதுக்காக கொடுத்துருக்காரு. அது மாதிரி பல மடங்கு. அது இல்லாம நேற்று ஒரு செய்தி ஒருத்தர் சொன்னாரு, இப்ப இருக்கிற சொத்துல ஒரு கோடி சொன்னாங்க. அவ்வளவு சொத்துல பாதி பாதி காசு வந்து ஏழைகளுக்கு தர்மத்துக்காக எழுதி வச்சிருக்காரு. அது நேற்று தான் எங்களுக்கு தெரிஞ்சது. அந்த எவ்வளவு பெரிய மனசு பாருங்க. நிறைய ஒரு அதே போன்று ஷூட்டிங்ல அங்கே ஒர்க் பண்றவங்களுக்கு எல்லோருக்கும் சமமான சாப்பாடு. இன்னைக்கு அத்தனை பேர் எத்தனை நடிகர் சொல்றாங்கன்னா அந்த ஒரு புகழ் நமது கேப்டன் ஐயாவுக்கு மட்டும்தான் சேரும். ஏன்னா ஏழைகள் வாழ்வதற்காக, ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று இங்கே சொல்வேன். அன்பாலே சேர்ந்த சொந்தங்கள் வாழ நீ செய்த தியாகம் இங்கே சொல்வேன். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில் அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவர் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகில் மழையென தூவிடும் உன் புகழ் வாழியவே. சிந்திய வெண்துளி சிப்பிக்குள் சிந்திய வெண்துளி மண்ணுக்குள் போயாச்சே தெய்வமே.
ஏன்னா இருந்தால் உன் பேர் ஊர் சொல்ல வேண்டும், இறந்தால் உன் பேர் உலகமே சொல்லணும்னு சொல்லுவாங்க.
அந்த
இன்னைக்கு நாடு முழுவதும் எல்லா இடத்துலையுமே கேப்டன் விஜயகாந்துடைய பேர் தான். ஏன்னா எத்தனையோ நடிகர்கள் மேன்மேலும் வளர செய்து இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறிய உதவி செஞ்சாலே பேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, பேஸ்புக்கு, யூடியூப்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா அவர் செய்த உதவிகள் யாருக்குமே இது வரைக்கும் யாருக்கும் சொல்லி காட்டுறது கிடையாது, வெளிப்படுத்துறது கிடையாது. அந்த நல்ல உள்ளம் படைத்த பேர் மதிப்பிற்குரிய கேப்டன் விஜயகாந்த் சேரும். அப்படிப்பட்ட ஐயாவுடைய ஆத்ம ஜோதியாகப்பட்டது என்னுடைய திரு பாதத்தை அடைய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ நடிகர்கள், ஏன்னா இப்ப வந்து பார்த்தீங்கன்னா எந்த தாழ்ந்த ஜனமோ எந்த இதுவா இருக்கட்டும், பணம் காசு மட்டும் பெரிய ஒரு விஷயம் கிடையாது. இருந்தாலும் யாராக இருந்தாலும் மேன்மேலும் வளர செய்யணும், அவரை விட இன்னும் மேலும் வளர செய்யணும்னு சொல்லிட்டு எத்தனையோ நடிகர்கள் மதிப்பிற்குரிய கேப்டன் விஜயகாந்துடைய குடும்பத்தார்கள் இன்னும் அவருடைய பிரிவால் வாடிக்கொண்டிருக்கும் மற்றும் பேர் மதிப்பிற்குரிய கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மனைவியாராக விளங்கக்கூடிய பிரேமலதா மற்றும் விஜய பிரபாகரன் மற்றும் அவருடைய மகன் சண்முக பாண்டியன் என்று சொல்லக்கூடிய அன்புள்ளங்கள் அவருடைய நினைவாக வாடிக்கொண்டிருக்கும் இந்த அன்புள்ளங்களுக்கும் மற்றும் நமது கீழ்வீதி கிராம பொதுமக்களும் ஐயாவுடைய கேப்டன் விஜயகாந்துடைய தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள், அந்த கழகத்தை சேர்ந்த தலைவர், பொருளாளர், செயலாளர் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி பெருமனதோடு 200 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார். வாரி கொடுத்த அன்புள்ளங்களுக்கு எங்களது மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.
நம் இந்த நீவழியிலே நமது கேப்டன் வாழ்க, நம் தேமுதிக துணை விக்டல் அவர்களும் வி உமா இருவரும் சேர்ந்து எங்களுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 150 வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்தோம். அதே போன்று பொன்னை கிராமம் சேர்ந்த கேப்டன் ரசிகர்கள், கேப்டன் ரசிகர்கள் அந்த அன்புள்ளங்கள் இங்கே இந்த சொக்கத்தங்கம் என்ற படத்திலிருந்து பாடிய உன்ன நினைச்சு அந்த பாடல் பாடிய தம்பி எழிலரசன் அவர்களையும் தம்பி இன்னும் அஜித் இருவரையும் பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 200 வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.